பெட்டி, அந்த பெட்டி எடுத்துன்னு
நீங்க
இல்ல இல்ல, அந்த பெட்டி எடுத்துட்டு வா.
நீங்க நிறுத்துங்க. இல்ல தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க. நீங்களா எடுத்துட்டு போயிடுங்க. கருத்து கணிப்பு பண்ணணும்னா பொதுவா பண்ணுங்க. நீங்க இண்டிவிஜுவலா வந்து ஒரு கட்சியை சார்ந்து நீங்க கருத்து கணிப்பு எடுக்க தேவையில்ல, புரியுதுங்களா? பொதுவா எடுக்கிற மாதிரி தான் எடுங்க. எல்லார் படத்தையும் போட்டு கருத்து கணிப்பு எடுங்க. நீ வந்து ஒரு இண்டிவிஜுவல் கட்சியில இருந்து ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறது எடுக்கவே தேவையில்லையா?
என்ன ஊர் நீங்க?
படத்தை மட்டும் போட்டுட்டு டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்,
நான் கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி.
புரியுதுங்களா?
எந்த சேனலு?
எந்த சேனல் நீங்க?
நாங்கள் சேனலில் நாங்கள் தனியாக தான் இருக்கோம்.
தனியா தான்.
தனியானா எந்த ஒரு காரணம் இருக்கலாம்.
எந்த கட்சி நீங்க?
பிரதர், இது எடுக்காதீங்க,
கட்சியை சார்ந்து கருத்து கணிப்பு நீங்க
டிவிகேவா? இல்ல இல்ல, வருங்க.
எடுக்காதீங்க.
டிவிகேவா?
இல்லை சொல்லுங்க.
எந்த
நான்
இல்ல இல்ல, நீங்க இதை எடுக்காதீங்கன்ற அவ்வளவுதான்.
சேனல்னு கேட்குறேன்.
கருத்து கணிப்பு எடுக்காதீங்கன்னு சொல்றேன்,
சர்வே நீங்க
காரணத்தை நாங்க சொல்லிட்டோம், நீங்க எடுக்காதீங்க,
புரியுதுங்களா?
சரி ஓகே.
புரியுதுங்களா?
சரி ஓகே.
கிளம்புங்க.
நீங்க பொதுவா எடுக்கிற மாதிரி தான்
கட்சியை
நீங்க
எடுங்க, தப்பு இல்லை.
வந்து ஜீரோ
வந்து
நீ 4
பண்ணணும்.
உங்களுடைய இதை காமிக்கிறதுக்காக இல்ல உங்களுடைய பலத்தை காமிக்கிறதுக்காக மற்றவனை பலவீனமாக்கிட்டுலாம் வரக்கூடாது, புரியுதுங்களா?
போட்டோ மட்டும் போட்டுட்டு, 4 போட்டோ போட்டுட்டு எடுக்கிறேன்னா
சரி நீங்கள்
உங்களுடைய பலவீனத்தை நீங்க வந்து உங்க பலம்
இல்ல, இது யாரு உங்களை எடுக்க சொன்னது?
நாங்களும்
நீங்களா மட்டும் எடுக்கிறீங்க?
காமிக்கணும்னா, ஏங்க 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 உங்களுடைய பலத்தை காமிக்கணும்னா எலெக்ஷன் நின்றுட்டு வாங்க.
இருமாமா,
நீங்க வந்து மற்றவனை பலவீனம் ஆக்கிட்டுலாம் வரக்கூடாது உள்ள, புரியுதுங்களா?
போட்டோ முன்னாடி வச்சு போட்டு கருத்து கணிப்பு எடுப்பீங்க, அதுக்கெல்லாம்
அதை எடுங்க,
சரி ஓகே.
எல்லாரும் பதில் சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்களா?
நீங்க நிறுத்துங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
சரி ஓகே.
ஒரு கட்சியை சார்ந்து
சும்மா தேவையில்லாம ஒரு கட்சியினுடைய தலைவரை நீங்க மாட்டுன்னு அவமானப்படுத்திட்டு நீ வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருப்ப, நாங்க பார்த்துட்டு உட்காந்துருக்கோமா?
அவங்க நிக்கிறேன்னு சொல்றாங்க.
சரிங்க பிரதர், நீங்கள் சொன்னது நாங்கள் எடுத்துக்கிறோம்.
இல்ல இல்ல, எடுத்துக்கிட்டு தான் இல்ல, நீங்க செஞ்சதே தப்புன்ற, நீங்க செஞ்சதே தப்புங்க.
எலெக்ஷன்ல நீங்க முன்னாடி பணம் வச்ச எலெக்ஷன் நின்னுக்கிறாரு இது வரைக்கும், எந்த எலெக்ஷன்ல நின்னுக்கிறாரு இது வரைக்கும்?
இல்ல இல்ல, நீங்க செஞ்சதே தப்புங்க.
அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும்ல.
நீங்க ஒண்ணு சிஎம்ஏயாவது மேல போட்டிருக்கணும். இது என்னைக்கு வந்தவர் இவரு?
இவர் சிஎம் மேல படத்தை போடுங்க, இருக்கிற எல்லா தலைவரும் போடுங்க, அதாங்க கருத்து கணிப்பு.
என்ன இது கணக்கு இது? இல்ல இல்ல, இது என்ன கணக்கு? ஏங்க எப்ப அப்ப நீங்க என்ன டிவிக்காவா?
நாங்கள் கேட்டோம்
நீங்க டிவிக்காவா?
டிவிக்கே தான்.
நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
இப்போ போட்டவங்க யார்கிட்டயாவது வந்து
நீங்க டிவிக்காவா?
சரி, இதுல படமே இல்லை எப்படி டிக் பண்ணுவாங்க?
நீங்க யாருங்க?
இதுல படம் இல்லை எப்படி டிக் பண்ணுவாங்க?
நீங்க யாருங்க தலைவரை?
டிக் பண்ணுவாங்களா?
நீங்க யாருங்க? விஜய் கட்சியா?
மேடம் பொதுவாக
இப்ப என்கிட்ட கொடுக்கலாங்க,
பொதுவெல்லாம் இல்லையே,
பொதுவான எந்த சேனல் அதை
என்கிட்ட
அது எப்படி ஒரு
சொல்லலாம்.
கொடுத்தா டிக் பண்ணுவாங்க.
சிஎம் அவமானப்படுத்துவ? பொதுன்னு எப்படி வந்துடும்?
யார் சிஎம் யார் அவங்க
நீங்க எப்படி பொதுன்றீங்க?
அப்புறம் அவ்வளவு அவன் மட்டும் தான் படிச்சு வச்சுக்கிறீங்க.
இப்போ கேட்டோம்ல,
விஜய் பின்ன யாருங்க எலெக்ஷன் நின்னாரா? ஏங்க யாரு யாரு?
யாருக்கிட்டையாவது போய் இது போடுங்கன்னு நான் யார்கிட்டயுமே சொல்ல.
நீங்க ஏன் எங்க தலைவர் இல்ல? எங்க அன்புமணி எங்க தலைவர் இல்ல? இதுல எங்க இல்ல?
அவர் தனியா நிக்கலைங்க.
யார் சொன்னது?
நீங்க ஏங்க
யார் சொன்னது?
ஏன் எத்தனை தடவை வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளர்
யார் சொன்னது? யார் சொன்னது?
நீங்க ஏன் பண்ணி நிக்கலண்ணே?
அவர் சிஎம்மா
உங்ககிட்ட சொன்னாரா?
யார் சொன்னது?
உங்ககிட்ட
ஒன்னும் இல்லை. இன்னைக்கு
யார் சொன்னது?
சொன்னாரா?
நாளைக்கு எடுக்கலாம்.
யார் சொன்னது?
இன்னைக்கு எடுத்துட்டோம்.
யார் சொன்னது?
இன்னைக்கு அனௌன்ஸ் ஆகுது, நாளைக்கு எடுக்கலாம். நம்ம
இவர் அலௌன்ஸ் பண்ணி அப்படியே தேர்தல் ஆணையத்துல அங்கீகாரம் வாங்கிட்டாரா?
இப்ப இவர் சொல்லிட்டாரா?
அங்கீகாரம் வாங்கிட்டாரா? கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
நிக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
இவர் அங்கீகாரம் வாங்கிட்டாரா? அங்கீகாரம் வாங்கிட்டாரா? அவர் இல்லவே இல்லையா? எலெக்ஷன் நின்னதே இல்லையா? அன்புமணி எலெக்ஷன் நின்னாரா இல்லையா?
நின்னுட்டாருங்க. இப்ப நிக்கல இல்லையா?
எலெக்ஷன் நின்னாரா இல்லையா? ஏன் அவரை விட்டு நீங்க போடுறீங்க? நீங்க ஏங்க விட்டுட்டு ஒரு இது வாங்குறீங்க?
இதுல சிஎம் கேண்டிடேட் மட்டும் எடுத்து
இங்க ஏங்க சிஎம் கேண்டிடேட்டே இல்லையோ? இதுல அவருடைய படம் இல்லாம ஏன் நீங்க சர்வே பண்றீங்க? யாருங்க நீங்க? சர்வே ஏன் பண்றீங்க?
சர்வே எங்க ஒப்பீனியனுக்காக நாங்க எடுத்துக்கிறோம்.
ஏன் பண்றீங்க?
நாங்க
ஏன் அவர் கட்சி தலைவருங்க,
தலைவர மெயின் ஃபால்ட் என்னன்னு கேட்டா
எல்லாம் வேணும்ல, பொதுவாக இல்லை.
எல்லாரும் பண்ணுங்க சர்வே.
அவர் ஒரு கட்சி தலைவர். நீ ஏன் சர்வே பண்ற?
மெயின் பிரச்சனையே சிஎம் கீழே இருக்காரு, புரிஞ்சுங்களா?
ஏன் அந்த
இப்ப
அதுல எத்தனை பேர் வேண்டியவங்க இருப்பாங்க. இப்ப ஓட்டு போகணும்னு நினைச்சுட்டு இருப்பாங்க.
நிக்கிறாரா நிக்கல அது அப்புறம் எங்களுக்கு அது தேவையில்ல. நான் யாருக்கும் எதிர்ப்புலாம் இல்லை.
சிஎம் போட்டு எதிர்கட்சி தலைவர் போட்டு அதுக்கப்புறம் கீழே போட்டிருந்தா பரவாயில்ல.
நான் யாருக்கும் எதிர்ப்புலாம் கிடையாது.
இவங்களை கீழே போட்டு அவங்க மேல தூக்கி போட்டு
எல்லாருமே இருக்கட்டும். இதுல வந்து அன்புமணியும் இல்ல, திருமாவளவனும் இல்ல. இவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க? இவங்க 4 பேர் தான் தமிழ்நாடா?
கையில வச்சுட்டு
இல்ல இல்ல, இவங்க 4 பேர் தான் தமிழ்நாடா?
அப்படி கிடையாது.
வேற என்ன? அப்புறம் என்ன நீங்க சர்வே பண்றீங்க? அப்புறம் என்னங்க நீங்க சர்வே பண்றீங்க? இதுலயே பொய்யானதா? இதுலயே பொய்யானது, இதுலயே பொய்யானதுன்ற இந்த 4 பேர் தான் தமிழ்நாடா? எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த 4 பேர் தான் தமிழ்நாடா? மத்தவங்களாம் இல்லையா? மத்த கட்சியே கிடையாது அங்க தமிழ்நாட்டுல? வேற கட்சி கிடையாதா? இருக்கா இல்லையா? பதில் சொல்லுங்க.
இருக்காங்க எல்லாரும்.
தலைவரே யாருங்க? எங்கங்க? எந்த கூட்டணியில இருக்காங்க? ஆதாரம் காட்டுங்க. எந்த கூட்டணியில யார் யார் காட்டுங்க எங்க?
இப்ப யாராவது சிஎம் கேண்டிடேட்
யாரு? இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க.
அறிவுபூர்வமான ஆதாரம் அறிவுபூர்வமான ஆதாரம் வந்துச்சுங்களா?
இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்களா?
நீங்க எப்படி கூட்டணியில சொல்றீங்க?
சும்மா தேவையில்லாம பண்ணிக்க கூடாதுங்க.
அமைச்சரா இருந்திருக்கிற அன்பு
நீங்க உங்க இஷ்டத்துக்கு சர்வே பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. நாங்க மட்டும் கம்முன்னு உட்காந்துருப்போம். டிக்கெட்ல போய் இவங்க 4 பேரை நீங்க காமிச்சா அப்ப அவர் என்ன மத்திய சிஎம் மினிஸ்டரா இல்லையா? இல்ல சிஎம் அறிவிச்சதே இல்லையா? நீங்க பார்த்ததே இல்லையா? அப்ப நீங்களா தமிழ்நாடு இல்லையா? என்ன ஊரு நீங்களா? அப்ப யாரு நீங்களா? என்ன ஊரு நீங்க?
இப்ப நீங்க கேட்டீங்க, சரின்னு சொல்லிட்டோம் நாங்க.
செய்யாதீங்கன்ற சர்வே பண்ணாதீங்க. ரிஷி தொகுதியில எங்கேயும் பண்ணாதீங்க, பண்ணக்கூடாதுங்க, எங்கேயுமே பண்ணாதீங்க.
எல்லா போட்டோ திருமாவளவன் போட்டோ அன்புமணி போட்டோ போட்டு பண்ணுங்க. போட்டு பண்ணுங்க.
ஒரு கட்சியினுடைய தலைவர் போட்டவ நீ அவமானப்படுத்தி நீ வந்து சர்வே பண்ணுவ. நாளைக்கு ரிஷி தொகுதியில ஒண்ணுமே இல்ல, அன்புமணிக்கு யாருமே இல்ல, நீ பண்ணுவ. நாங்க என்ன கேனேனா? அப்ப நாங்களாம் யாரு? யாருங்க நாங்களா?
சரி ஓகேங்க.
முதல்ல இந்த மாதிரி தவறை செய்யாதீங்க. இதோட பர்சனல் லாஸ்ட். எங்கேயுமே செய்யாதீங்க. யாரையும் அவமானப்படுத்தாதீங்க. யார் யார் களத்துல இருக்கணும் அவன் போட்டோம்னா போட்டு கேளுங்க. உங்களை நாங்க யாரும் ஏங்க கேட்கறோம்னா கேட்கல. உங்களுக்கு வேண்டியப்பட்டவரை மட்டும் போட்டுட்டு கேட்கக்கூடாது, தப்பு அது.
வேண்டியப்பட்ட ஒரு
வேற என்ன இது? வேற என்ன இது? வேற என்ன இது? வேற என்ன?
அது போட்டோ இல்லையா? அப்புறம் எப்படிங்க?
நீங்க வேண்டியப்பட்டவங்க தான் கேக்குறீங்க.
இப்ப நாங்க எப்படி டிக் பண்ணோம்? சரி
இல்ல இல்ல, விஜய் உங்களுக்கு
இல்ல போட்டோ மேல போடும் போதே தெரியுது. அப்புறம் நீங்க விஜய் கட்சிக்காரன் அப்புறம் என்ன?
மணி நான் டிக் பண்ணுவேன். படத்தை காமிங்க. நான் எப்படி டிக் பண்ணுவேன்? கருத்து நீ இண்டிவிஜுவல் கருத்து விஜய் விஜய் ரசிகர் மட்டும் கேட்டுப்போ. ஏன் எங்க யாத்திரை எங்க பொதுமக்கள் ஏன் வந்து கேக்குற? நீ கிட்ட கிடையாது ஏன் கேக்குற? விஜய் ரசிகர் மட்டும் கேட்டுப்போ.
இங்க 100 கிராமத்தினுடைய ஜனங்கள் வராங்க, புரியுதுங்களா?
போய் ஒரு ஒரு கிராமத்துலயும் போய் விஜய் ரசிகர் கூட்ட இந்தாப்பா டிக் பண்ணு பண்ணு சொல்லி அப்படி கருத்து போய் எடுத்துட்டு போங்க. நீங்க அப்படிதான் பண்றீங்க.
ஏய், அங்க கேஸ் அங்க ஏத்துவோம்ல.
நீங்க பண்றது ஓகே. இன்னும் 2 பேர் போட்டோ, தேமுதிக போட்டோவோ அன்புமணி போட்டோ
திருமாவளவன் கூட போடுங்க, அது தப்பு இல்ல.
நீங்க சொல்றது ரைட்டு. இப்ப அப்படி பார்த்தா 50 60 கட்சி இருக்கு.
பண்ணிதான் ஆகணும். அப்புறம் என்ன சரியா பண்றீங்க?
கேட்கறது வந்துடல.
நீங்க அப்படி கிடையாது.
அதுக்காக இவங்க நாலு பேர் தான் தமிழ்நாடா நான் கேக்குறேன்.
இந்த தொகுதிக்கு நல்லது பண்ணது
இந்த நாலு பேர் தான் தமிழ்நாடா?
இதுல வந்து எக்ஸ்எம்எல்ஏ வந்து அவர் படம் இந்த தொகுதி சம்பந்தப்பட்டவர் தானே அவரு, இது மாதிரி இருந்தாரு தானே, அவர் படம் எங்க? அதான்
சும்மானா ஏதோ ஒண்ணு ஏனோ தானோன்னு ஒரு சர்வே பண்ணிட்டு நாளைக்கு தேவையில்லாம இதுதாங்க அந்த மீடியாவை நம்பாத காரணம்.
Publicity பண்றதை YouTubeல போட்டு.
உங்களை மாதிரி ஆட்கள் தாங்க மீடியாவை நம்பாத காரணம். பொய்யான ஒரு சர்வே பண்ண வேண்டியது, ஏதாவது ஒண்ணு சொல்ல வேண்டியது, மக்களை முட்டாளாக்க வேண்டியது. வேற என்ன பண்ண? வேற என்ன உண்மையான சர்வேவா இது? உண்மையான சர்வேவா இது?
யார் சொன்னாங்க நான் பொதுவா?
உண்மையான சர்வேவாங்க அது?
பொய்யான சர்வே தாங்க இது. எப்படி பொதுன்னு சொல்றீங்க சொல்லு பாப்போம்.
சும்மா தேவையில்லாத ஏன் பண்ற? டவுனுக்குள்ள வந்து நீங்களா படிச்சுட்டு வேற வரீங்க இதெல்லாம்.
சரிங்க பிரதர், நீங்க
கருத்து கணிப்புனா பொதுவா பண்ணணுங்க. உனக்கு அந்த தலைவர்
நாங்க எடுக்க வேணாம்லாம் உங்களை தடுக்கல, நியாயமா எடுங்கன்னு சொல்றோம்.
சரி ஓகே, அதை close.
நியாயமா எடுங்கன்னு சொல்றோம், புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு சும்மா இப்ப என்ன பிட்டு மாதிரி இது போட்டுக்கிட்டு இவனுக்கு நாலு பேர் தான் தமிழ்நாடா? அதுதான் என்னுடைய கேள்வியே. இந்த நாலு பேர் தான் தமிழ்நாடா? விஜய் தான் அப்படியே தமிழ்நாட்டை காப்பாற்றணும் இவரு. முதல்ல அப்படியே நாட்டை
நேர்ல வந்து சொல்லிட்டு
சொல்லிட்டேன்.
சர்வேனா எல்லாரையும் வச்சு பண்ணு. அவனுக்கு ஒரு ஒரு ஏங்க இப்ப இங்க 100 பேர் நிக்கிறோங்க, அவங்கவுங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். அவங்கவுங்களும் ஒரு ஒரு கட்சியை சார்ந்தவங்க தான். இது எல்லாரும் இப்ப என் கட்சி தான் நான் சொல்ல வரல. எல்லாருடைய தலைவர் எல்லாரும் விரும்புவாங்கல்ல. நீங்க உங்களுக்கு பிடிச்ச நாலு பேர்த்த போட்டாந்துட்டு அதுல விஜயை மேல போட்டு வருவீங்க, நாங்க ஏத்துக்கணும். எல்லாரையும் முட்டாள்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா?
நிறுத்திக்கிங்க, கிளம்புங்க. இங்க எங்கேயும் எடுக்காதீங்க.
சரி ஓகே.